செக்ஸ் வந்து ஒரு என்ஜாயபிளான மியூச்சுவல் கன்சென்ட், அவங்க ரெண்டு பேரும் விரும்பி அதில் ஈடுபடக்கூடிய ஒரு இன்பமான ஒரு விஷயம். மற்றவர்கள் விருப்பம் இல்லாமல் அவங்கள வலியுறுத்துறது, மிரட்டுறது, பழிவாங்குறது, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அப்போ அப்படி செஞ்சால் தான் பணம் கொடுப்பேன், அப்படி செஞ்சால் தான் என் ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லை அப்படி இல்லைன்னா அடி கிடைக்கும், இல்லை ஏதாவது தண்டனை கிடைக்கும், இப்படி மிரட்டி பணிய வைக்கிறது, இது ஒரு வகை. இன்னும் கை கால்களை கட்டி போட்டு அடித்து துன்புறுத்தி உறவு கொள்வது, இதெல்லாம் ஒரு வகை. மூன்றாவது ஒரு வகை இருக்குது, சாடிசம்னு ஒன்று இருக்குது. ஆங்கிலத்தில் இந்த வார்த்தை ரொம்ப பாப்புலர் தான், சாடிசம். ஒருத்தர் வந்து அடிக்கிறதுல அவங்க துன்புறுவதை பார்த்து இன்புறுவது சாடிஸ்ட். செக்ஸ்லையும் இது இருக்குது, சாடோ மொசாக்கிஸ்ட்னு பேர். ஒருத்தர் அடிப்பார், அதில் அவருக்கு இன்பம் வரும், உச்சகட்டம் வரும் செக்ஸில். இன்னொருத்தர் அடி வாங்கி அதில் அவருக்கு செக்ஸில் உச்சகட்டம் வரும். இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனில் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா இது வெளியே தெரியாது, சந்தோஷமாக அவங்களுக்கு போயிட்டு இருக்கும். ஆனால் ஒருத்தர் சேடிஸ்டாகவும் ஒருத்தர் நார்மலாகவும் வந்து மாட்டிக்கும் போது இவர் வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, கைகளை கட்டி போடுறது, துன்புறுத்துறதெல்லாம் பண்ணுவார். இதில் அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வாங்குறவங்களுக்கு அது நரக வேதனையாக இருக்கும். ஸோ செக்ஸ் டார்ச்சர் அப்படின்னு சொல்லி இது பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குது. இதுக்கு தண்டனை உண்டு.